டிஎன்பிசியிலிருந்து 731 கால்நடை உதவி மருத்துவர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை விண்ணப்பிப்பதற்கு டிசம்பர் 17ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு பணிகள் அடங்கிய கால்நடை உதவி மருத்துவருக்கான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிறது. மொத்த காலி பணியிடங்கள் 731. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் tnpc.gov என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சா டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் வழங்கப்படுகிறது என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான கணினி தேர்வு மார்ச் மாதம் 15ஆம் தேதி காலை மற்றும் மாலை வேளையில் நடக்கும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. திருச்சி, மதுரை, கோவை, திருநெல்வேலி, வேலூர், சென்னை ஆகிய இடங்களில் இத்தேர்வு நடைபெறும். காலை 9:30லிருந்து 12:30 வரைக்கும், மாலை வேளையில் 2:30லிருந்து 5:30 வரைக்கும் நடைபெறும். கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வும் பொது அறிவு தேர்வும் நடைபெற உள்ளது. இந்த தேர்வுக்கு மொத்த மதிப்பெண் 570. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த தேர்வில் பங்கு பெறலாம்.